கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மார்க் நற்செய்தியாளர் 5ஆம் அதிகாரத்திலே 18, 19 இரண்டு வசனங்கள். அப்படியே அவர் படவில் ஏறுகிற பொழுது பிசாசு பிடித்திருந்தவன் அவரோடு கூட இருக்கும்படி தனக்கு உத்தரவு கொடுக்க அவரை வேண்டிக் கொண்டான். இயேசு அவனுக்கு உத்தரவு கொடாமல், நீ உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்ததையெல்லாம் அவர்களுக்கு அறிவி என்று சொன்னார். அன்பு இறைமக்களே, மார்க்கு நற்செய்தியாளர் 5ஆம் அதிகாரத்திலே ஒரு சம்பவத்தை பதிவு செய்கிறார். அது என்ன சம்பவம் அப்படின்னா, அசுத்த ஆவி உள்ள ஒரு மனிதன், பிசாசு பிடித்திருந்தவன், அவனுடைய இடம் கல்லறையில், அதாவது சுடுகாட்டில் அவனுடைய இருப்பிடம். விலங்கு, சங்கிலி இதையெல்லாம் கட்டப்பட்டவனாக, ஒரு மிருகம் எப்படி கோபப்படுகிறதோ அந்த மிருகத்தின் செயல்பாடுகள் அவனிடத்திலே இருந்திருக்கிறது. அந்த பட்டணத்திலே வசித்த மக்கள் அவனை பார்த்து பயந்தார்கள். அவன்தான் அந்த பிசாசின் பெயர் லேகியோன் என்று குறிப்பிடுகிறார். அப்ப இயேசுவானவர் தற்செயலாக அந்த பட்டணத்துக்கு செல்லுகின்ற போது அந்த பிசாசு பிடித்து இருந்தவன் வந்து தேவகுமாரனாகி கிறிஸ்துவே, எனக்கு உனக்கு என்ன, என்னை துன்பப்படுத்துவா வந்தீங்க என்று முறையிடுகிறான். உடனே ஆண்டவர் உன் பேர் என்ன என்று கேட்டு அவன் பெயரை லேகியோன் என்று சொல்லி பன்றிகள் கூட்டத்திலே அந்த பிசாசை துரத்தி அவன் சுகம் பெறுகிறதை பார்க்கிறோம். அப்போ வந்து இவன் ஒரு ஜெபத்தை கடைசியில முன்வைக்கிறான். இயேசு கிறிஸ்து அவனுக்கு சுகம் கொடுத்த பிறகு மறுபடியுமாக படகுல ஏறி போறதுக்கு போறார். உடனே அவன் படகுல ஏறத்துக்கு, ஐயா நான் கூடவே வந்துடுறேன், நீ எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில மாற்றத்தை கொடுத்தீங்க, மிருகமா இருந்த என்ன, அசுத்த பிசாசா வாழ்ந்து கொண்டிருந்த என்ன, மக்கள் என்னை பார்த்து பயந்தார்கள், இப்போது என்னை மனிதனாக மாற்றி இருக்கிறீர், அதற்கு நன்றி கடனாக நான் உன் கூடவே வந்துடுறேன் அப்படின்ற சொல்லுகிற வசனத்தை தான் 18, 19 மார்க்கு 5 18, 19 வாசிக்கப்பட்டது.
ஆண்டவர் அவனுடைய வேண்டுதலை உன் கூடவே வந்துடுறேன் என்று வேண்டிக் கொண்ட போது அவனுடைய ஜெபத்தை நிராகரிக்கிறார். முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான அறிவுரை வழங்குகிறார். முதலாவது உன் இனத்தாருக்கு இடத்துக்கு போ, உன் சொந்த பந்தத்துக்கு போ, உன் உறவுக்கு போயிட்டு நீ சாட்சி சொல்லு அப்படி என்பதை அறிவுரையை அந்த மனிதனுக்கு குறிப்பிடுகிறார். அதை தான் வாசிக்கப்பட்டது. அதிலிருந்து நம்ம சொல்ல தெரிஞ்சுக்கிற சிந்தனை என்ன அப்படின்னா, முதல்ல நம்முடைய சொந்த பந்தங்கள் குடும்பத்திலே நம்முடைய சாட்சிகள் துவங்கணும் அப்படின்றத அழுத்தமாக இங்கு பதிவு செய்கிறார் இயேசு கிறிஸ்து அந்த மனிதன் மூலமாக. ஆனால் நீங்களும் நானும் நம்முடைய சாட்சி எப்படி இருக்கிறது? நம்முடைய குடும்பத்திலே சாட்சி இல்லாமல் அடுத்தவங்க போயிட்டு சாட்சியாக இருக்கணும், அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்லணும், அடுத்தவங்களுக்கு போயிட்டு பஞ்சாயத்து பண்றோம், அடுத்தவங்க வந்து சர்ச்சுக்கு வான்னு கூப்பிடுறோம். இந்த பழக்கங்கள் எல்லாம் மாற்றி நம்முடைய குடும்பத்தை சரி செய்து கொண்டு சாட்சியாக வாழ்ந்து பிறகு அடுத்தவரை ஆண்டவருக்குள் வழி நடத்துவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.